குடும்பத்தில் எவ்வளோ பண பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உடல் ரீதியான நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் இல்லை மன ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும், நம்ம பொதுவாக இறைவனை நோக்கி நம்முடைய வேண்டுதல்களை வைத்து அதற்காக ஒரு விரத முறைகளை மேற்கொள்ளும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதுலே குவிந்து இருக்கும் பொழுது அந்த மந்திரம், நாம் ஒழிக்கக்கூடிய அந்த மந்திரங்களுடைய சக்தியும் அதிலிருந்து பிரதிபலிக்கக்கூடிய அந்த அலைகளும் நம்முடைய வேண்டுதலுக்கு ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மார்கழி மாதத்தில் கண்ணனை நோக்கி இந்த நோன்பு இருந்தவர்கள் வீட்டில் பணப்பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உடல் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, மன ரீதியான பிரச்சனை இருந்தாலும் சரி, இதையெல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி கண்ணனை நோக்கி மார்கழி மாதத்தில் இந்த 30 நாட்களும் தொடர்ந்து நோன்பு நோக்கும் பொழுது அதற்குரிய பலனா இறைவன் நமக்கு தரக்கூடியது ஏராளம். அந்த வகையில் இந்த ஆயர்குல பெண்கள் எல்லாம் ஒரு சில காரணங்களுக்காக கண்ணனை நோக்கி நோன்பு இருக்காங்க. அது என்ன ஒரு சில காரணம்? முக்கியமான காரணம், இந்த உலகத்தில் வாழறதுக்கு பொருள் அப்படின்றது தேவை. அந்த உலகத்தில் வாழறதுக்கு இறைவனுடைய அருள் வேணும் இல்லையா? இது ரெண்டுத்தையும் வேண்டி பெறுவதற்காகத்தான் ஆயர்குல பெண்கள் இந்த மார்கழி மாதத்தில் நோன்பு இருந்து நமக்கு ஒரு வழிகாட்டுதலை ஏற்படுத்தியிருக்காங்க. இது இந்த பொதுவாக இந்த மாதத்தில் மட்டும்தான் நோன்பு இருக்கணுமா, இறைவனை வணங்கணுமா அப்படின்னா கிடையாது. நாம் உயிரோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமுமே இறைவனை வணங்கக்கூடிய ஒரு நல்ல நேரம்தான். எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். எப்போ வேணால் நம்ம நோன்பு இருந்து இறைவனை வழிபாடு செய்யலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்டு பல சக்தி வடிவங்கள் இருக்கு இல்லையா? பல சக்தி வடிவங்களையும் ஒரே நேரத்தில் நம்ம ஒன்று ஒன்றா துதிச்சு பாட முடியாது. ஆக ஒன்று ஒன்றுத்துக்கும் குறிப்பிட்ட காலங்களை வகுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க பெரியவங்க. எத்தனை புராணங்கள், பக்தி இலக்கியத்தில் எத்தனை கதைகளை நம்ம கேட்குறோம்.
ஒன்று ஒன்றுமே மனிதன் சுகமாக வாழணும், துன்பம் இல்லாமல் இன்பமாக வாழணும். இந்த உலகத்தில் அப்படியே சுழண்டு சுழண்டு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம். அது எல்லாம் தீரணும் அப்படின்னா இறை நம்பிக்கை, அந்த இறை மேலே வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் ரொம்ப ஆழமானதாக இருக்கணும், வேரூன்றி இருக்கணும். அந்த இறையினுடைய திருவடியை நாம் பற்றிக்கணும். அதன் பொருட்டு நமக்கு அந்த பக்தியை மேலும் கூட்டுவதற்காக ஒரு சில காலங்களை வகுத்து கொடுத்துருக்காங்க. சிவனுக்கு, பெருமாளுக்கு, லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கா, இப்படி பல தெய்வங்களும் பல சக்தி வடிவங்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டங்களை வகுத்து கொடுத்துருக்காங்க. அதை அந்தந்த காலத்தில் நம்ம குடும்ப வழக்கப்படி என்ன செய்கிறாங்க, நம்ம பெரியவங்க நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றத நாம் கவனித்து அதற்கு ஏற்றபடி செய்யணும். உடலை வருத்திக்கிட்டு ரொம்ப ரொம்ப வருத்திக்கிட்டு செய்யணும் அப்படின்றத விட, ஏன்னா நம்ம உடல் வருத்தி அந்த முக்கியமான ஒரு விரதங்களை மேற்கொள்ளும் பொழுது உடல் நல்லா இருக்கணும், நோய்வாய் நீங்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த விரதத்தையே மேற்கொள்கிறோம். ஆனால் ரொம்ப ரொம்ப உடலை வருத்திக்கிட்டு நம்ம மேலும் அந்த விரதம் இருக்கும் பொழுது அந்த விரதத்தினோட பயனை அனுபவிக்கிறதுக்கும் நாம் இருக்கணும் இல்லையா? அப்போது விரதங்கள் கடுமையாக இருக்குது அப்படின்னா அதிலிருந்து நம்ம உடலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தளர்த்திக்கிறது அப்படின்றதும் அவசியமாக இருக்குது. ஏன்னா சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். நாம் நல்லா இருந்தால் தானே மறுபடியும் பாடி துதித்து முக்கியமாக நாம் அடையக்கூடிய அந்த வீடு பேற்றை அடைய முடியும். உடல் நோய்வாய்ப்பட்டு, ஐயோ நான் நோய்வாய்ப்பட்டிருக்கேன், இறைவனை இப்படி சாப்பிடாம இப்படி தண்ணி கூட குடிக்காமல் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும், உடம்புல இருக்க நோயெல்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லி உடம்பை வருத்தி வருத்தி தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருந்தால் அதனுடைய பயனை அனுபவிக்கிறதுக்கு விரதம் இருந்தவங்க இருக்கணும் இல்லையா உயிரோட. ஆக கட்டுப்பாடுகளை கொஞ்சம் தளர்த்துக்கிட்டு நமக்கு ஏற்றபடி, நம்முடைய உடலுக்கு ஏற்றபடி, நம்முடைய ஆன்மாவுக்கு ஏற்றபடி விரதங்களை நாம் கடைபிடிக்கிறது அப்படின்றது நல்லது. இதில் பெரியவங்க நமக்கு போட்டு கொடுத்த பாதை இருக்குது. அந்த பாதையில் நம்ம குடும்ப வழக்கப்படி விரதங்களை மேற்கொள்வது அப்படின்றது ரொம்ப சிறந்தது.